என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாளாகமத்தின் முதல் புத்தகத்தில் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சுரமண்டலங்களை நேர்த்தியாய் வாசித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். யார் அந்த சுரமண்டலங்களை வாசித்தது? கர்த்தருடைய ஆசாரியர்கள். அப்படி என்று சொன்னால் தங்களை வேறு பிரித்து கொண்டவர்கள், கர்த்தருடைய சமூகத்திலே தேவ சன்னிதானத்திலே நிற்கிறவர்கள் பாருங்க. அப்படிப்பட்டவங்க தான் இசை வாசித்தாங்களாம். ஆனால் இன்றைக்கு சபைகளின் நிலையை சற்று யோசித்து பாருங்க. இன்றைக்கி இசை வாசிக்கிறவங்களாம் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? சபையிலும் வாசிப்பாங்க, சினிமா கச்சேரியிலும் பாடல்களுக்கும் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஆவிக்குரியவர்களாகவும் காணப்படுவார்கள். அதே சமயத்தில் மாமிசத்துக்குரிய கிரியைகளையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. தேவ சபையிலும் வந்து வாசிக்க ஆரம்பிப்பார்கள், அதே சமயத்தில் சினிமாக்கும் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஒருவேளை அவங்க ரொம்ப சிறந்த இசை கலைஞராய் காணப்படலாம். அதனால் அப்படிப்பட்டவங்களெல்லாம் உங்களுடைய ஆவிக்குரிய மேடைகளில் ஏற்றாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஒருவேளை அவங்க வாசிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். உங்கள் சபையில் ஆவிக்குரிய ஒரு மகனோ மகளோ அந்த அளவுக்கு வாசிக்காத ஒரு நிலையில் காணப்படலாம். அதனால் அவங்கள ஓரம் தள்ளிடாதீங்க. ஆனால் அந்த கர்த்தருடைய ஆவியானவர் இங்கு சுட்டி காட்டுகிறார். அந்த திறமையோடு கூட வாசிக்கிற அந்த மனிதன் சினிமாவுக்கும் வாசித்து கொண்டிருக்கிறான் இல்லையா, உலக பாடல்களுக்கும் வாசித்து கொண்டிருக்கிறான் இல்லையா? அந்த இடத்துல தேவ பிரசனத்தை பார்க்க முடியாது. ஆனால் அரையும் குறையுமா கற்றுக்கொண்டு ஒரு ஆவிக்குரிய மகனும் மகளும் உங்கள் சபையில் இருப்பாங்க. ஆனால் அவங்க வாசித்த அந்த இடத்துல தேவ பிரசனத்தை நம்மளால் உணர முடியும் பாருங்க. இதுதான் வாத்தியத்தை நேர்த்தியாய் வாசித்தல் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய சபையை அலங்கரிக்கட்டும். மாறாக மாமிசத்துக்குரியவர்களை அந்த இடத்தில் கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் இசை என்னவோ பிரமாதமாக இருக்கும், ஜனங்களும் நல்லா கூடுவாங்க. ஆனால் தேடி பார்த்தாலும் தேவ பிரசனத்தை அங்கே பார்க்க முடியாது பாருங்க. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் இதில் மிகவும் உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டியது அவசியம் பாருங்க. கர்த்தருக்கு மாத்திரம் தங்களை அர்ப்பணித்தவர்கள், கர்த்தருக்கு மாத்திரமே வாசிக்கிறவர்கள், இவர்கள் மாத்திரம்தான் எங்கள் சபையின் ஆராதனையில் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி உறுதியான ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட உறுதியை வாசிக்கிறவர்களிடத்தில் நாம் வாங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம் பாருங்கள். கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்து காணப்படட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.